எப்ப அஜித், புள்ளி பசியில கத்துதியா?
வணக்கம் மக்களே, எங்கள் ஊர் கும்பாபிஷேக விழாவை பார்க்கலாமா?
சீக்கிரம் ஒரு நல்ல டிஜே சாங்க போட்டுவியா, நச்சுன்னு குத்தியா.
எந்த கிராமத்தில் கும்பாபிஷேகமோ அந்த ஊர் பெரிய மனுஷங்கள்லாம் சேர்ந்து மாட்டுக்கு தேவையான அத்தனை முதல் மரியாதையும் செலுத்திடுவாங்க.
உடான உடான போன போன உடான
மாட்டுக்கு பொட்டு போட்டு துண்டு கட்டி மாலை கொடுத்துருவாங்க. நம்ம மாடு தான் சாமி மாடு, மொதல் மாடாக போகும்.
போட போட ஏத்து ஏத்து வாலிமே ஏத்துனா
நம்ம மாடு போக போக தான் அடுத்தடுத்த மாடு பால் குடம் தீர்த்த குடம் எல்லாமே வரும். இப்போ மாடு முன்னாடி போக போக பம்பு அடிச்சுக்கிட்டு பால் குடம் தீர்த்த குடம் எல்லாமே வரிசையாக போகும். இந்த கும்பாபிஷேக விழாவில் மாடு மட்டும் இல்லாமல் குதிரை ஒட்டகம் எல்லாமே வரும்.
போடன போடன நீ ஆரம்பிச்சனா அவ்வளவுதான், எல்லாருக்கும் கை கால ஆடி போவாங்க. போடனா போடனா
என்னோடய மாட்டு பேர் வேட்டையன். எந்த ஒரு நல்ல காரியத்துக்குமே நம்ம மாடு போகும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் இப்படிலாம் சேட்டை பண்ணுவோம்.
அங்க பாரு சாமி பிச்சுக்கிட்டு ஓடுதியா, புடிக்க புடிக்க.
எங்கள் ஊரில் எருதாட்டம்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு சேலத்தில். அது மட்டும் இல்லாமல் இதுமாதிரி நல்ல காரியத்துக்கும் கொடுப்போம். கோயில் பக்கமாக வந்த உடனே மாடு குதிரை சின்ன கன்றுக்குட்டியிலேருந்து எல்லாமே போக பம்பு அடிச்சுக்கிட்டு மக்கள் எல்லாமே பால் குடத்தோடு உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன ஆளுலாம் என்ன புடிங்க
மாட்டுக்கு சாமி வந்து பார்த்துருக்கீங்களா? இப்போ பாருங்கள்.
போட விடாத.
இதெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரிலங்க, நல்லா சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இதெல்லாம் ஒரு அதிசயமான காட்சின்னு தான் சொல்.
அப்புறம் என்ன போன போன
மதுரையில் எப்படி ஜல்லிக்கட்டு ஃபேமஸோ அது மாதிரி எங்கள் சேலமில் எருதாட்டம்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு.
போட விடாத.
எருதாட்டம் மட்டும் இல்லாமல் இது மாதிரி கும்பாபிஷேக விழா, வளகாப்பு விழா, எல்லா ஒரு காது குத்து விழாவிலேருந்து எல்லாமே இது மாதிரி நம்ம மாடு எல்லாம் நம்ம மாடு எல்லா நல்ல நிகழ்ச்சியிலுமே கலந்துக்கும்.
அப்புறம் என்ன போன போன
எல்லாம் முடித்த உடனே மாட்டை ஒரு ஓரமாக கட்டி தீனியை போட்டு கோயில் சார்பாக அன்னதானம் போட்டாங்க.
பாட்டியா போன
நாங்களும் சாப்பிட்டு கோயில் சார்பாக கூப்பிட்டு மாட்டுக்கு என்ன மரியாதையோ அதுக்கும் நமக்கான மரியாதையும் செலுத்தி நல்லபடியாக முடிச்சாச்சு.
சூடத்தை எடுக்கடா, சாமி வந்துட்டாரு.